السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أرسله الله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. اللهم صل على رسولك سيدنا وشفيعنا ومولانا محمد النبي الأمي وعلى آل سيدنا محمد الذي قرنت البركة بذاته ومحيا وتعطرت العوالم بطيب ذكره وريا. اللهم صل على رسولك سيدنا محمد كما تحب وترضى بأن تصلي عليه. لي خمسة أطفي بها حر الوباء الحاطمة المصطفى والمرتضى وابناهما والفاطمة. قال الله تعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قد جاءكم من الله نور وكتاب مبين. صدق الله المولانا العظيم. எல்லாம் அல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவினுடைய துணையோடும் அவனுடைய திருநாமம் போற்றியும் என் உரையை துவக்கம் செய்கின்றேன். கண்ணியம் மரியாதையும் நிறைந்த நீடூர் ஜாமியா மிஸ்பாஹுல் ஹுதாவினுடைய முதல்வரும் மயிலாடுதுறை மாவட்ட டவுன் ஹாசியுமான என் அன்பிற்கும் அபிமானத்திற்கும் உரிய ஹதரத் கிபிலா அவர்களே, மேடையில் வீற்றிருக்கக்கூடிய உலமா பெருமக்களே, இந்த மீலாது விழாவின் அங்கமாக வகிக்கக்கூடிய மதரசாவினுடைய மாணவர்களே, வருகை தந்திருக்கக்கூடிய நிர்வாகிகளே, ஜமாத்தார்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, வாலிபர்களே, சகோதர சகோதரிகளே, சகோதர சமயத்தை சார்ந்தவர்களே, உங்கள் அனைவர்களுக்கும் ஆரம்பமாக அல்லாஹ்வின் அருள் நிச்சயம் கிடைக்கும் என்கின்ற அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது முஹப்பத்தோடும் பிரியத்தோடும் அன்போடும் கூடியிருக்கக்கூடிய நம் அனைவர்களையும் அல்லாஹ் கபூல் செய்து, இங்கு எப்படி ஒன்றாக சங்கமமாகி இருக்கின்றோமோ அதே போன்று நாளை மறுமையிலே எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஷஃபாஅத்தோடு அல்லாஹ்விடத்திலே அல்லிதா அல்லாஹ்வின் சன்னிதானத்திலே சங்கமமாகும் பாக்கியத்தை நம் யாருக்கும் யாவருக்கும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா வழங்குவானாக.
ஆமீன்.
கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, தாய்மார்களே, இந்த மேடை இருக்கின்றதே ஒரு வித்தியாசமான மேடை. காரணம், ரஹ்மத்துல்லில் ஆலமீன் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக அவர்களுடைய புகழை மக்களுடைய மனதிலே பதிய வைப்பதற்காக, அவர்களுடைய வாழ்வை சொல்வதற்காக ஒன்று கூட்டப்பட்ட மேடை. முழுக்க முழுக்க அவர்களுக்குள்ளாகவே உலமாக்களுக்குள்ளாகவே அசை போட்டுக் கொண்டிருக்கக்கூடிய செய்தியை நமது ஊரில் இருக்கக்கூடிய அனைவர்களும் ஆண்டாண்டு தோறும் தெரிந்து பெருமானாரினுடைய வாழ்வை தங்களுடைய உள்ளத்திலே பதிய வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டு ஏறத்தாழ நம்முடைய நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பதினான்கு ஆண்டுகளாக இது தொடர்படியாக நடந்து கொண்டிருக்கின்றது. மென்மேலும் இன்ஷா அல்லாஹ் கியாமத் வரை நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த புகழ், இந்த புகழ் மாலை, அவர்களுடைய பேச்சு, அவர்களுடைய வரலாறு இந்த மிஸ்பாஹுல் ஹுதாவிலே நிச்சயம் கியாமத் வரை நடக்க வேண்டும், நடந்து கொண்டிருக்கும். அதற்கு அனைவரும் துவா செய்ய வேண்டும். காரணம், இது இருந்தால்தான் நாம் பெருமானாரை நேசிப்பதற்குரிய அடையாளங்களில் சிறு அடையாளம். அவர்களுடைய வாழ்வு எத்தனை ஆண்டு, அவர்கள் மேராஜி சென்றது எந்த ஆண்டு, அவர்கள் போர் எத்தனை போர்களிலே கலந்து கொண்டார்கள், என்னென்னவெல்லாம் செய்தார்கள், அவர்கள் திருமணம் முடித்த பெண்கள் யார், எத்தனை குழந்தைகள் பெற்றெடுத்தார்கள் போன்ற வரலாறுகள் ஒவ்வொரு முஃமினுக்கும் அது தெரிந்திருக்க வேண்டும். அந்த அடிப்படையிலே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அங்க அசைவுகள் அனைத்தையும் மக்களுக்கு தெரிவிப்பதற்காக முஹப்பத்தோடு, அதாவது கிதாபுகளிலே சொல்லப்படும் ஐன் இருக்கின்றதே ஊற்று, இந்த மூன்று இல்மு, அலமத், இஸ்ஸத், அதே போன்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி உண்டான ஞானம் ஒருவருக்குமே வேண்டும். அதே போன்று அலமத் அவர்களுடைய கண்ணியம் வேண்டும், அவர்களின் மீது இஷ்க் காதல் வேண்டும். இந்த மூன்றும் இருந்தால்தான் நாம் அவர்களை உண்மையில் நேசிப்பதற்கு அடையாளம். முதல் முதலிலே ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்வதற்கு நேசம் மிக முக்கியம். ஆஷிக்காக ஆக வேண்டும். எதாக இருந்தாலும் சரி அதை நேசிக்க வேண்டும், பிரியப்பட வேண்டும். அப்படி நம் உயிரிலும் மேலான அந்நபியோ அவுலாபில் முஃமினீன, முஃமின்களின் உயிரைக்கான மேன்மையானவர்கள் என்று அல்லாஹு ஜல்ல ஷானஹு சொல்கின்றானே, அப்படிப்பட்ட நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் ஒவ்வொருவருமே தன்னை விட, தன்னுடைய பிள்ளைகளை விட, மனைவி மக்களை விட நாயகத்தின் மீது அளவு கடந்த பேர் ஆனந்தத்தோடு அவர்களை அன்பொழுக அவர்களை நாம் நேசித்திருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நம்முடைய ஈமானே பரிபூரணமான ஈமானாக ஆகும் என்பது பைகம்பர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சொல். அப்படி இருக்க நாம் நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்கின்றோமே, நேசிப்பது நம்முடைய கடமை. ஃபரல் என்கின்ற தரத்திலே நிச்சயம் கண்டிப்பாக நேசித்தே ஆக வேண்டும். ஏன் தெரியுமா? நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மை நேசிக்கின்றார்கள். நம்முடைய நேசத்தை அவர்கள் வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள் நிறைய இடங்களிலே. ஒவ்வொன்றாக வரிசையாக சொல்ல வேண்டும் என்றால், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை உம்முல் முஃமினீன் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பார்த்து, அவர்கள் இருவரும் தனிமையில் இருக்கின்ற பொழுது உம்முல் முஃமினீன் ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நாயகத்தை பார்த்து கேட்கின்றார்கள், நாயகமே ஹபீபே, என்னுடைய பாவத்தை மன்னிப்பதற்காக அல்லாஹ்விடத்திலே துஆ செய்யுங்கள் என்பதாக சொல்கின்றார்கள். உடனே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய மனைவிக்காக, நம்முடைய தாயாரான உம்முல் முஃமினீன் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்காக அல்லாஹ்விடத்திலே அல்லாஹும் மக்ஃபிர் ஆயிஷா, ஆயிஷாவினுடைய பாவத்தை மன்னிப்பாயாக ரப்பே, அவர்கள் முன்பின் செய்த பாவங்களை மன்னிப்பாயாக, இரவு பகலிலே பகிரங்கமாக மறைந்த அந்தரங்கமாக செய்த எல்லா பாவங்களையும் மன்னிப்பாயாக என்று துஆ செய்கின்றார்கள். உம்முல் முஃமினீன் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கோ ஏகப்பட்ட மகிழ்ச்சி, சந்தோஷம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மடியிலே படுத்து விடுகின்றார்கள். சந்தோஷத்தின் மிகுதியால் கணவர் ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மடியிலே படுக்கின்ற பொழுது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை தன்னுடைய கரத்தை தலையில் வைத்துவிட்டு கேட்கின்றார்கள், உனக்கு சந்தோஷம்தானே, மகிழ்ச்சி தானே, உனக்கு ஆனந்தம் தானே என்பதாக கேட்ட பொழுது உம்முல் முஃமினீன் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இது போன்ற சந்தோஷத்தை நான் என்றுமே அடைந்ததில்லை நாயகமே என்பதாக சொன்ன பொழுது, உனக்கு பாவ மன்னிப்பிற்காக கேட்டதை போன்றே உனக்காக வேண்டி அல்லாஹ்விடத்திலே பாவத்தை மன்னிப்பதற்காக கேட்டதை போன்றே அனுதினமும் ஒவ்வொரு தொழுகையிலும் என்னுடைய உம்மத்திற்காக அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பிற்கை கேட்கின்றேன் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என்றால் நாம் எந்த அளவிற்கு அவர்களின் மீது முஹப்பத்து வைக்க, பிரியம் வைக்க கடமைப்பட்டிருக்கின்றோம் என்பதை நாம் பார்க்க வேண்டும். அப்படிப்பட்ட நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த இஷ்க், அந்த அன்பு, அந்த பேரன்பினுடைய வெளிப்பாடுதான் இந்த கூட்டத்திற்கு எவ்வளவுதான் கஷ்டங்கள் ஏற்பட்டாலும் சரி, தூக்கத்தை இழந்து தங்களுடைய வேலையை ஒதுக்கி தாய்மார்கள், வாலிபர்கள், பெரியோர்கள், வயது முதிர்ந்த பெரியோர்கள் எல்லாம் வந்திருக்கின்றார்கள். காரணம், நாம் இதிலே செய்யப்படக்கூடிய ஒவ்வொரு அங்க அசைவும் அல்லாஹினால் அங்கீகரிக்கப்படும். அவர்களுக்காக வேண்டி நாம் செய்யக்கூடிய எல்லா சேவைகளுக்கும் முழுமையான கூலி தரும். இன்னும் சொல்ல போனால் அவர்களை பற்றி பேசுவதும், அவர்களை பற்றி சிந்திப்பதும், அவர்களை திக்ரு செய்வதும், வரஃபஅனா லக திக்ரக், அவர்களுடைய திக்ரை அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா உயர்த்தியிருக்கின்றானே, அப்படிப்பட்ட நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி பேசுவதும் அனைத்துமே இபாதத், வணக்கம். அந்த வணக்கத்திற்கு நன்மை உண்டு. நாம் ஒவ்வொரு முறையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய திருநாமத்தை கேட்கின்ற பொழுது ஆனந்தத்தோடு, ஆர்வத்தோடு, உள்ளத்தில் ஆழத்தில் இருந்து ஒவ்வொருவருமே சலவாத்துக்கள் கூற வேண்டும். அந்த சலவாத்துக்கள் நம்மை கண்ணியத்தை கொடுக்கும், நமக்கு எங்கு சென்றாலும் கண்ணியத்தை பெற வைக்கும். அதே போன்று நம்முடைய மனக்கவலைகளை நீக்கும், சஞ்சலங்களை நீக்கும், நோயை போக்கும். இப்படி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது சலவாத்துக்கள் அதிகம் சொல்லக்கூடிய மஜ்லிஸாக இருப்பது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது நாம் அன்பு வைத்ததனுடைய அந்த வெளிப்பாடு தான் இந்த மஜ்லிஸிலே கலந்திருக்கின்றோம். அதே போன்று பொதுவாக சொல்வார்கள், அதிகம் கேள்விப்பட்டிருப்போம், முஃமின்களுக்கெல்லாம் இரண்டு பெருநாள் அல்ல, ஒன்று ஈதுல் அல்ஹா, இன்னொன்று ஈதுல் ஃபித்ர். ஆனால் மேன்மைக்குரிய சூஃபியாக்களான ஞானவான்கள் சொல்லுகின்றார்கள், ரபீஉல் அவ்வலும் ஒரு பெருநாள். லகத் மன்னல்லாஹு அலல் முஃமினீன், அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நிஅமத்திலே பல நிஅமத்துக்கள் கூடினால் ஒரு மின்னத். அப்படிப்பட்ட நிஅமத்தின் மொத்த உருவான நாயகத்தை நமக்கு தந்தானே அந்த ரபீஉல் அவ்வலும் ஒரு பெருநாள். ஏன் என்று சொன்னால், பொதுவாக ஒவ்வொருவருடைய முடிவிலும் ஒரு விஷயத்தினுடைய முடிவிலே அது பெருநாளாக அறிவிக்கப்பட்டிருக்கும். உதாரணத்திற்கு குர்ஆன் இறங்கிய மாதம் நமக்கு தெரியும், ரமலான் மாதம். அந்த ரமலான் மாதம் முடிவிலே நமக்கு என்ன ஈதுல் ஃபித்ர், நோன்பு பெருநாள். நோன்பு பெருநாள் என்று சொல்லலாம், திருக்குர்ஆனினுடைய நாள் என்று சொல்லலாம், ஃபித்ராவினுடைய பெருநாள் என்று சொல்லலாம். அதிலே நாம் சந்தோஷத்தை, மகிழ்ச்சியை, புத்தாடை, நறுமணங்கள், குழந்தைகள் முதல் இனிப்புகள் வழங்கி சந்தோஷத்தை வெளிப்படுத்துகின்றோம். அதே போன்று துல்ஹஜ் மாதம் இருக்கின்றதே, தியாகத்தின் மாதம் மட்டுமல்ல, மார்க்கம் சம்பூர்ணமாக்கப்பட்ட மாதம். அல்யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும், நீங்கள் ஏற்றுக்கொண்டீர்களே இந்த தீனுல் இஸ்லாம் மார்க்கம் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலாவினால் சம்பூர்ணமாக்கப்பட்ட நாள் துல்ஹஜ் மாதம். அதே போன்று அல்லாஹ் அங்கீகரித்த மார்க்கம் தீன். அப்படிப்பட்ட இந்த தீனிலே நேர்வழிக்காக வந்த குர்ஆன் ஷரீஃப் இறங்கிய அந்த மாதத்தை கொண்டாடக்கூடிய நாம், அதே போன்று மார்க்கம் சம்பூர்ணமாக்கப்பட்ட மாதத்தை அனுஷ்டிக்கக்கூடிய நாம், இந்த இரண்டுக்கும் நமக்கு கொண்டு வந்து சேர்த்த அருமை நாயகம் ரஹ்மத்துல்லில் ஆலமீன், நம் உயிரைக்கான நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த அவதரித்த இந்த ரபீஉல் அவ்வலை ஒவ்வொருவருமே பெருநாளாக கொண்டாட வேண்டும் என்கின்ற அடிப்படையில் தான் நாம் எல்லாம் ஒன்று கூடியிருக்கின்றோம். அந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹுர்மத்தையும் அவர்களுடைய கண்ணியத்தையும் கொண்டு நம் அனைவர்களையும் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா கபூல் செய்வானாக, நம்முடைய நோய்களை அகற்றுவானாக, நம்முடைய வாழ்விலே பரக்கத்தை கொண்டு வருவானாக என்கின்ற நல்ல துஆவோடு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அன்பையும் ஷஃபாஅத்தையும் நம் யாவர்களுக்கும் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா வழங்குவானாக என்ற துஆவோடு முடித்துக் கொள்ளுகின்றேன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.